வத்திக்கான் மலையென பொருள் தரும் லத்தீன் வார்த்தையிலிருந்து தனக்கான பெயரினை பெற்றுக்கொண்ட கத்தோலிக்கர்களின் புனித நகரம் வத்திக்கான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது முதல் இது ஒரு தன்னாட்சி மிக்க நாடாகவும் இருந்து வருகிறது. வத்திக்கானின் அடையாளங்களில் முக்கியமானது basilica. Basilica Papale di San Pietro என இத்தாலிய மொழியிலும் சென்ட் பீட்டர்ஸ் பசிலிக்கா என ஆங்கிலத்திலும் அழைக்கப்படுவது புனித பேதுரு பேராலயம். பின்மறுமலர்ச்சி கால கலைப்பாணியில் அழகுற அமைந்துள்ள இப்பெருங்கோவில் உலகின் மிகப்பெரிய கத்தோலிக்க தேவாலயமாகும். உலகெங்கிலும் உள்ள கத்தோலிக்க மக்கள் வாழ்வில் ஒரு தடவையாவது சென்று தரிசிக்க விரும்பும் புனித திருக்கோவில் இது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் லாத்தரன் ஒப்பந்தத்தின் மூலம் முன்மொழியப்பட்ட இந்நகரத்தின் எல்லைகள் ஏற்கனவே இருந்த சுற்றுச்சுவர் மூலம் வரையறுக்கப்பட்டு பிரிக்கப்பட்டுள்ளது. நூற்றி எட்டு ஏக்கர் நிலப்பரப்பும் ஆயிரத்துக்கும் குறைவான மக்கள் தொகையினையும் கொண்ட வத்திக்கான் உலகின் மிகச்சிறிய நாடாகும். மக்கள் தொகை குறைந்த நாடும் இதுவேயாகும். வத்திக்கானின் அரசியல் தலைவராக திருத்தந்தையாக இருப்பவரே செயற்பட்டு வருகிறார். வத்திக்கானின் மற்றைய சிறப்புகளில் முக்கியமானது அங்குள்ள அருங்காட்சியகம். கத்தோலிக்கத்தின் வரலாற்று சாட்சியங்கள் பல இங்கு நிறைந்திருக்கின்றன. அழகும் கலையும் ஆன்மீகமும் நிறைந்திருக்கும் வத்திக்கான் உலகில் ஒரு தனித்துவம் மிக்க நகரம். அகர வரியில், பெண் கவியில், காவியத் தமிழில், புத்தெழுச்சியில். ஃபோர் தமிழ் மீடியாவின் தமிழில் தினமும் உலகை புதிதாய் காணலாம்.